கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. இப்பொழுது எங்களோடு பேசி உம் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். ஒன்று பேதுரு நான்கு ஏழு. எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள். பேதுரு தேவனுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லும் காரியம் என்ன? எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தின் இறுதி நாட்களிலே, முடிவு நாட்களிலே நாம் இருக்கிறோம். உலகத்தின் முடிவு அல்லது இயேசுவின் வருகையின் நாட்களுக்குரிய எல்லா அடையாளங்களும் நடந்து கொண்டு வருகிறது. இந்த கடைசி நாட்களில் நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டுமாம். இரண்டு காரியங்களை இங்கு பேதுரு சொல்லுகிறார். ஒன்று, தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவது, ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். இரண்டாவது காரியத்தை மாத்திரம் தியானிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள். ஜெபம் என்ற வார்த்தை ஆவிக்குரிய வட்டாரத்திலே ஒரு பிரபலமான ஒரு வார்த்தை. இன்றைக்கு தேசத்தில் ஜெபத்திற்கு பஞ்சமே இல்லை. முள்ளிரவு ஜெபம், முன்னிரவு ஜெபம், உபவாச ஜெபம், ஏழு நாட்கள் ஜெபம், இருபத்தி நான்கு மணி நேர ஜெபம், ஏழு மணி நேர ஜெபம் என்று சொல்லி ஜெபத்திற்கு தேசத்திலே பஞ்சமே இல்லை. இவை எல்லாமே பிறருக்காய் ஜெபிக்கிற ஜெபம். ஊழியர்களாகிய நாங்களும் என்ன சொல்லுகிறோம்? ஒரு மணி நேரம் ஜெபித்தால் நாற்பத்தி ஐந்து நிமிடம் பிறருக்காய் ஜெபியுங்கள், கால் மணி நேரம் பதினைந்து நிமிடம் மாத்திரம் உங்களுக்காக ஜெபியுங்கள் என்று. உங்கள் ஜெபத்தில் அதிக நேரம் பிறருக்காய் ஜெபியுங்கள் என்று சொல்லுகிறோம். இதற்கு அதிகம் பயன்படுத்தும் வசனம் என்ன தெரியுமா? யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தான், அவன் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தார் என்பதான வசனம். ஜெபத்தில் அதிக நேரம் ஜெபிக்க வேண்டியது பிறருக்காகவா நமக்காகவா? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஜெபத்தில் அதிக நேரம் ஜெபிக்க வேண்டியது நமக்காக.
அதிகம் ஜெபிக்க வேண்டியதும் நமக்காக. அதிர்ச்சியாய் இருக்கிறதா? பிறருக்காய் ஜெபிக்க வேண்டும் என்ற வார்த்தையை நாம் அதிகமாய் கேட்டுவிட்டபடியால் அதிர்ச்சியாய் இருக்கத்தான் செய்யும். பிறருக்காய் ஜெபிக்க கூடாதா? பிறருக்காய் ஜெபிக்க வேண்டும். ஆனால் அதிக நேரம் அதிகம் ஜெபிக்க வேண்டியது நமக்காக. நமக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லும்போது உலக ஆசீர்வாதத்திற்காய் ஜெபிக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆண்டவரே, வேலை வேண்டும், படிப்பு வேண்டும், வீடு, கார், வசதி வாய்ப்புகள் எல்லாம் வேண்டும் என்று நான் ஜெபிக்க சொல்லவில்லை. பின்பு நமக்கு எதற்காக ஜெபிக்க வேண்டும்? நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் உள்ள பழுதுகளுக்காய் ஜெபிக்க வேண்டும். உள்ளான மனிதனில் உள்ள குறைகளுக்காய் நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய சுபாவங்கள் மாற நாம் ஜெபிக்க வேண்டும். விட முடியாதபடி இருக்கிற காரியங்களை விட ஜெபிக்க வேண்டும். ஜென்ம சுபாவங்கள் மாற ஜெபிக்க வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய பலவீனங்களுக்காய் ஜெபிக்க வேண்டும். நாம் அடிக்கடி தவறி விழுகிற காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் தோற்று போகிற காரியங்களுக்காக அதிகம் அதிக நேரம் எடுத்து ஜெபிக்க வேண்டும். நாம் இப்படி ஜெபிப்பதின் மூலம் ஆண்டவர் அந்த காரியத்தின் மீது நமக்கு இருக்கும் வெறுப்பை பார்க்கிறார், பரிசுத்தத்தின் மீது நமக்கு இருக்கும் விருப்பத்தை பார்க்கிறார், நமக்கு உதவி செய்கிறார், பலன் கொடுக்கிறார். ஜெயமுள்ள வாழ்க்கை நமக்கு உண்டாகிறது. இன்று பிறருக்காய் ஜெபியுங்கள் ஜெபியுங்கள் என்பதை கேட்டு கேட்டு தனக்காய் ஜெபிப்பதை அநேகர் மறந்து விட்டார்கள். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், இன்று பிறருக்காய் ஜெபியுங்கள் ஜெபியுங்கள் என்பதை கேட்டு கேட்டு தனக்காய் ஜெபிப்பதை இன்று அநேகர் மறந்து விட்டார்கள். விளைவு என்ன தெரியுமா? பிறர் வாழ்க்கையிலும் எழுப்புதல் இல்லை, தன் வாழ்க்கையிலும் எழுப்புதல் இல்லை. யோபு பிறருக்காய் ஜெபிக்க முன் தனக்காய் ஜெபித்ததை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். யோபு நாற்பத்தி ரெண்டு ஐந்து ஆறு என்ன சொல்லுகிறது? என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. ஆகையால் நான் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். விளைவு என்ன தெரியுமா? தனக்கும் ஆசீர்வாதம், பிறருக்கும் ஆசீர்வாதம். இன்று பிறருக்காய் அதிகம் ஜெபியுங்கள் என்ற மாயையை பிசாசு உண்டாக்கி தேவனுடைய பிள்ளைகளை அவன் வஞ்சித்து விட்டான் என்பதுதான் உண்மை.
இந்த காரியத்தில் நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிறருக்காய் ஜெபிக்க வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் தன் சொந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உள்ள குறைகளையும் பழுதுகளையும் நீக்கும்படியாக அதற்காக நாம் ஜெபித்து பிரயாசப்படாதபடி பிறருக்காய் ஜெபிக்கும் போது விளைவை நாம் காண முடியாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியமாகும். நமக்காக அதிக நேரம் அதிகம் ஜெபிக்க நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். பிறருக்காக ஆண்டவரே நாங்கள் ஜெபித்து ஜெபித்து எங்களுக்காக ஜெபிப்பதை நாங்கள் மறந்துவிட்டோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாளிலிருந்து ஆண்டவரே எங்கள் சொந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஜெயம் பெறத்தக்கதாக, பழுதுகளை நீங்கத்தக்கதாக நாங்கள் ஜெபித்து பிரயாசப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பிறருக்காய் ஜெபிக்க வேண்டும், ஆனால் அதைவிட முக்கியம் தனக்காக ஜெபிப்பது. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.